வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சதுதான் லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி, வணக்கம். பழைய பொற்கால தமிழ் சினிமா பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை நயம் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் மதன மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை உன்னத லீலைகளா அன்பே அன்பே அன்பே. பாடல் இடம்பெற்ற திரைப்படம் ராஜபார்ட் ரங்கதுரை. வெளிவந்த ஆண்டு 1973. இயக்கம் பி. மாதவன். பாடியவர்கள் T.M. Soundararajan, P. Susheela. இசை M.S. Viswanathan. பாடலாசிரியர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். நடிகர்கள் சிவாஜி கணேசன், உஷா நந்தினி, ஸ்ரீகாந்த், குமாரி பத்மினி, MN Nambiar. பாடல் வரிகளை பார்க்கலாம். மதன மாளிகையில் மந்திர மாலைகளால் உதய காலம் வரை உன்னத லீலைகளாம். மன்மதனுடைய காதல் மாளிகையில் மந்திர மாலைகளால் உதய காலம் வரை விடியும் வரை உன்னத லீலைகளாம், அருமையான அற்புதமான லீலைகளாம். அழகு மாணிக்கமாம் கட்டில் அணைக்க மலரணையாம். அழகு மாணிக்கமாம் கட்டில் அணைக்க மலர் அணையாம். வாசலில் தோரணம் உன்னை வரச் சொல்லும் தோழிகளாம். வாசலில் தோரணமிட்டு திருமணம் செய்து உன்னை வரச் சொல்லும் தோழிகளாம். மோகம் முன்னாக ராகம் பின்னாக முழங்கும் சங்கீத குயில்கள். மேகம் மின்னாமல் இடியும் இல்லாமல் மழையில் நனைகின்ற கிளிகள். மோகம் முன்னதாக ராகம் பின்னாக முழங்கும் சங்கீத குயில்கள். மேகமும் இல்லாமல் இடியும் இல்லாமல் மழையில் நனைகின்ற இரு காதல் கிளிகள். தேகம் பொன்னென்றும் பாதம் பூவென்றும் தழுவும் சல்லாப ரசங்கள். தேகம் பொன்னென்றும் பாதம் பூவென்றும் தழுவும் சல்லாப ரசங்கள் வேகம் குன்றாமல் விளக்கம் சொல்லாமல் விரும்பும் ஆனந்த ரகங்கள். பொன் போன்ற தேகமும் பூ போன்ற பாதமும் தழுவும் சல்லாப ரசங்கள் வேகம் குறையாமல் விளக்கமும் சொல்லாமல் விரும்பும் ஆனந்த ராகங்கள். தலை இடை கடை என தினம் வரும் சுகம். உடலின் தலை இடை கடை என எல்லா பகுதிகளிலும் தினம் வரும் சுகம். பச்சை மூக்குத்தி மஞ்சள் நீராடி பதிக்கும் பண்பாட்டு கவிதை கச்சை மேலாக கனியும் நூலாடை கவிதை கொண்டாடும் ரசிகை. பொன்மான் இப்போது அம்மான் உன் கையில் பொன்மான் என்னோடு பழகு. கண்வாய் மெய்யோடு கனிவாய் கொண்டாடி முடிந்தால் நீராட விலகு. மது புது மது இது இதம் ரசம் தரும் சுகம். பச்சை மூக்குத்தி மஞ்சள் நீராடி பதிக்கும் பண்பாட்டு கவிதை கச்சை மேலாக கனியும் நூலாடை கவிதை கொண்டாடும் ரசிகை. கச்சை இடுப்பில் உள்ள கச்சை மேலாக கனியும் நூலாடை கவிதை கொண்டாடும் ரசிகை. பொன்மான் இப்போது அம்மான் உன் கையில் பெண்மான் என்னோடு பழகு. கண்வாய் மெய்யோடு கனிவாய் கொண்டாடி முடிந்தால் நீராடி விலகு. கண் வாய் மெய் என கனிவாய் என்னோட கொண்டாடி முடிந்தால் நீராடி விலகு. புது மது இது இதம் ரசம் தரும் சுகம். புது மது இது இதம் ரசம் தரும் சுகம். அற்புதமான கவிதை வரிகளை கண்ணதாசன் அவர்கள் கொடுத்திருக்கிறார். ராஜபாட் ரங்கத்துரையாக சிவாஜி கணேசன் ஓர் நாடக நடிகராக தன் அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். அவர் தனது சகோதரர் ஸ்ரீகாந்த் மற்றும் தங்கை ஜெயாவை பாதுகாத்து வளர்த்து வருவார். தம்பி ஸ்ரீகாந்துக்கு ஏழையாக சிவாஜி கணேசனுடன் வாழ்வது பிடிக்காமல் வசதியான குமாரி பத்மினியை காதல் திருமணம் செய்து மணந்து கொள்வார். எம்.என். நம்பியாரின் மகளான உஷாநந்தினியை திருமணம் செய்து கொடுத்து அதன் மூலம் கிடைக்கும் வரதட்சணையை வைத்து தங்கைக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என ராஜபாட் ரங்கத்துரையான சிவாஜி போட்ட கணக்குகள் அனைத்தையும் ஸ்ரீகாந்த் தவிடுபொடியாக்கி விடுவார். தன் தங்கைக்கு திருமணம் செய்து வைத்தாரா சிவாஜி கணேசன்? தன்னை காதலிக்கும் உஷாநந்தினியை திருமணம் செய்து கொண்டாரா? மற்றும் சினிமாவின் வருகையால் நாடகம் நடத்துவது கடுமையான நஷ்டத்தை சந்திக்கிறது. சிவாஜி வறுமையில் தள்ளப்படுகிறார். என்ன நடந்தது என்பதுதான் மீதமிருக்கும் கதை. TMS P. சுசீலாவின் இனிய குரல், விஸ்வநாதனின் இனிய இசை, கண்ணதாசனின் பாடல் வரிகள் என படத்தில் வரும் பாடல்கள் அனைத்தும் இனிமை. நீங்களும் ஒரு முறை இந்த பாடலை கேட்டு பாருங்கள், அருமை புரியும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.